என்னம்மா வண்டிட்டு இருக்கிற? பத்திரக்கடை மாதிரி இத்தனை பேப்பர் கிடக்குது, உன்னை சுற்றியும் என்னதான் பண்ணுற?
அதை ஏன் சொல்கிற, குடும்பம் குடும்பமாக பிரிக்கிறக்குள்ளேயே ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஎல்ஓ வேலைக்கு சேர்ந்துட்டு ஒன்றும் முடியல. ஆ
அது ஒரே வேலையாக இருந்தால் கூட செஞ்சிடலாம். அங்கேயும் ஒர்க்கு வந்து ஆயாவையும் வேறு ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்களா, அப்புறம் அங்கேயும் பார்த்துட்டு இந்த பிஎல்ஓ வேலை இது இது வேறு இப்போ புதுசாக ஒரு படிவம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதானே சிறப்பு தீவிர சிறப்பு சிறப்பு சுருக்க திருத்தம்னு என்னமோ சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ம்
அப்புறம் இதை வந்து நான் வீ
இப்போ இன்றைக்கி ஊருக்கும் போயிட்டு வந்துட்டுங்க. மீட்டிங் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ மணி ஒன்பது மணி ஆச்சு, இன்னும் பார்த்துட்டு இருக்கிறது.
அது ஒரு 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 வீட்டு ஒரு இப்போ என்னுடைய வாக்காளர் அட்டை இதில் என்னுடைய படிவமே ரெண்டு ரெண்டு இருக்குது.
ம் இது எதுக்கு அப்படி கொடுத்துருக்குறாங்க?
அது என்னன்னு தெரியல. ரெண்டையும் ஃபில்லப் பண்ணி ஒன்றை வந்து அவங்க வாக்காளர்கிட்டயே கொடுத்துறதாமா, ஒன்றை வந்து அவங்க தாலுக்கா ஆஃபீஸில் ஒப்படைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ
ஒரு நாளைக்கு முப்பது வடிவம் கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. இது பிரித்து ஒரு வழி பண்ணுறதுக்குள்ள இப்போ ஒவ்வொருத்தருது அது ரெண்டு கட்டாக கொடுத்தாங்களா?
இதில் வேறு ஆன்லைனில் வேறு ஏதோ பண்ண சொல்லிக்கிறாங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். போன
ஆமாங்க, அது மேப்பிங், அது மேப்பிங் அது ஒன்றரைக்கிட்ட அது உங்கள் பையனுக்கு தெரியுமா, உங்கள் பையன் இருக்குதுங்களான்னு கேட்டாங்க. எங்கள் பையன் தனியாக இருக்குதுங்கன்னு சொன்னேன்.
ம்
அப்புறம் சரி உங்கள் பொண்ணு ஒரு டைம் அப்புறம் நீ தானே அப்படி முடிச்சு கொடுத்த பச்சை
அதான் போன எலெக்ஷன் அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படித்தான் நாங்கள் தான் பண்ணோம்.
ம் பச்சையாத்தா வாய்க்கிட்டு போய் அது என்னமோ ஒன்று அந்த வாக்காளர் அட்டையை அப்படியே வந்து நிற்கி அதில் என்னமோ எல்லாம் நீ தானே.
ம் அவங்களது ஏஜ், பே பேர் அதெல்லாம் போட்டு இது பண்ணணும்.
ம் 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 அது ஏழ்நூற்றம்பது வாக்கும் நீயே தானே பண்ணி கொடுத்த.
கரெக்டாக கொடுத்து அதை ஓகே வச்சுன்னா அடுத்தது அப்படியே எல்லாத்துக்குமே பண்ணணும்.
அந்த அந்த டைம் எனக்கு டச் ஃபோனும் இல்லை, என்னால் ஃபோ
ம் இதில் வேறு அவங்க ஃபோன் நம்பர் கரெக்டான ஃபோன் நம்பர் போடணும்.
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்துச்சுங்க. அது எப்படியும் அந்த தடவை முடிச்சு கொடுத்துருச்சு. அது பூரா இங்கிலீஷ்லேயே வந்தது.
ம்
அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க.
அது அப்போ ஃபோனும் கரெக்டான ஃபோன் இல்லாமங்க மற்றவங்க ஃபோனெல்லாம் வாங்கி அவங்களுதுலே அப்போ ஏற்றி வச்சு.
ஆமாங்க, ரொம்ப சி
ம் ரவி ரவி அவங்க ஃபோனில் தான் போட்டேன்.
ஆமாம், ரொம்ப சிரமங்க சிரமங்களா சிரமமாக இருக்குதுங்க. எனக்கு கையில் வாங்கிட்டு வந்ததுலேருந்து என்னாலேயே நான் செஞ்சு முடிச்சிருவோமா, எப்படி முடிக்கிறது, என்ன பண்ணுறது? ஆனால் வேலை ப ஒர்க்கு அவசரம்.
இது வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறாங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, என்னால் முடியலைங்க. எனக்கும் ஏஜ் இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு, அப்போல்லாம் வந்துங்க காலையில் குதிரைக்கால் பாளையத்தில் தான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே நம்ம உள்ளூருக்குள்ளே பத்து வருஷம் வந்து சிஎன்டபிள்யூ வேலை.
ம்
அதுக்கப்புறம் வந்து சிஎன்டபிள்யூ அது வந்து ஊட்டச்சத்து பணியாளர். அந்த ஊட்டச்சத்து பணியாளரே வந்து இந்த ஒர்க்கையும் பார்க்குற மாதிரி ஒரே ஒரு ரெண்டு பேர் ரெண்டு ஒர்க்கையும் ஒருத்தருக்கே கொண்டு வந்து கொடுத்தா கொடுத்தாங்க. அந்த அந்த டைம் வந்து அங்கே குதிரைக்கால் பாளையத்தில் ரெண்டாயிரத்தி மூணில் புதுசாக போய் நானே அங்கன்வாடி அங்கே புதுசாக ஓப்பன் பண்ணி அங்கே எட்டு மணிக்கே போயிடுவேங்க.
ம்
நாலு மணி வரைக்கும் ஒர்க் ப பண்ணுவேன். ஆனால் அந் அந்த காலகட்டத்திலலாம் செல்ஃபோனும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க.
ம்.
எல்லாம் ரெக்கார்டு தான். ரெக்கார்டெலாம் கம் கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டு குழந்தைகளுக்கு நல்லபடியாக சாப்பாடு செஞ்சு போட்டு ஏழு வருஷம் ஆயா இல்லாமையே ஏழு வருஷம் நானே சாப்பாடு செஞ்சு போட்டு, ஆனால் எட்டு மணிக்கு போனால் நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்.